திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
சென்ற தேர்தலிலே இந்த 10-12 கட்சிகள் திமுகவோடு கூட்டு சேர்ந்தன என்று சொன்னால், அடுத்த தேர்தல் வரையிலும் திமுகவினுடைய காலை நக்கிக் கொண்டு வாழ்வதுதான் கூட்டணி அரசியல் என்று நினைக்கின்றனவே தவிர, எவ்வளவு தப்புக்கள் எவ்வளவு குற்றங்கள் ஆளுங்கட்சியிலே நிகழ்கின்ற போதும் அவர்களெல்லாம் அதை பற்றி பேசுவதில்லை. நான் கேட்கின்றேன், தேர்தல் உடன்பாடு என்பது, அலையன்ஸ் என்பது சீட் அட்ஜஸ்ட்மெண்ட். வாக்குகள் சிதறிவிடக்கூடாது என்பதற்காக ஒரு பொது எதிரியை கொண்டிருக்கின்ற கட்சிகள் தங்களுக்குள்ளாக ஒரு இடப்பகிர்வினை செய்து கொண்டு வாக்குகள் சிதறாமல் வெற்றி பெறுவதற்கு முயல்கின்றன. அவ்வளவுதானே தவிர அதற்கு மேலாக அந்த கட்சிகளுக்கு அந்த கூட்டணிக்கு எந்த பொருளும் கிடையாது. தேர்தல் முடிந்தவுடன் இந்த கட்சிகள் வெளியே வர வேண்டும். பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் ஆளுங்கட்சி செய்கின்ற குற்றங்களை சொல்ல வேண்டும். மத்தியிலே ஆளுகின்ற அரசியலையும் விமர்சிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கட்சி தனி கட்சியாக நிற்பதற்கும் தனி கொடியை பறக்க விடுவதற்கும் நியாயம் இருக்க முடியும். ஆனால் அப்படி இல்லாமல் தேர்தல் முடிந்த பிறகு ராஜாஜி அவர்தான் முதலிலே இந்த கூட்டணி அரசியல் தமிழ்நாட்டில் ஏற்படுவதற்கு வழிவகுத்தவர். அவர் 67 தனக்கு நேர்மாறான அண்ணாவோடு சேர்கிறார். காலமெல்லாம் ஆச்சாரியார் ஆச்சாரியார் என்று யாரை பழித்தாரோ அண்ணா, அந்த அண்ணாவோடு சேர்ந்து அவரை முதலமைச்சராக்குவதற்கு நாட்டு மக்களிடம் தகுதியானவர்தான் அண்ணாதுரை, வாக்களியுங்கள் என்று சொல்லுகின்ற நிலையை ராஜாஜி ஏற்படுத்தினார். அப்படி நேர்மாறான கம்யூனிஸ்ட் கட்சியும் நேர்மாறான சுதந்திரா கட்சியும் நேர்மாறான அண்ணாவோடு கூட்டணி சேர்ந்திருந்தன. கூட்டணி சேர்ந்த 3வது மாதத்தில் ராஜாஜி வெளியே வந்து விட்டார். அவர் சொன்னார், my honeymoon is over with DMK என்று சொல்லி மறுநாளே அண்ணாவினுடைய ஆட்சியை விமர்சித்தார். நான் கேட்கிறேன், சுதந்திரா கட்சி தனிப்பிறப்புடைய கட்சி, தனி கொள்கையுடைய கட்சி, அண்ணாதுரையினுடைய அரசியலை 5 ஆண்டுகளுக்கும் ஆதரிப்பதற்கும் ஜால்ரா அடிப்பதற்கும் தனியாக சுதந்திரா கட்சி தேவையில்லை. அந்த அறிவு ராஜாஜிக்கு இருந்தது. அப்பொழுது பல கட்சிகளும் வெளியே வந்தன ராஜாஜியை பின்பற்றி. ஆனால் காலப்போக்கில் ஜெயலலிதாவை விட்டோ கருணாநிதியை விட்டோ அவரோடு கூட்டணி சேர்ந்த கட்சிகள் வெளிவருவதில்லை. அவர்கள் செய்கின்ற குற்றங்களை சொல்வதில்லை. எல்லா குற்றங்களையும் செந்தில் பாலாஜி ஒரு மோசமான மோசமான மந்திரி, ஒவ்வொரு கட்சியிலும் தேர்ச்சி பெற்ற, திருட்டில் வல்ல தேர்ச்சி பெற்ற மந்திரி என்று திமுக வைத்திருக்கிறது. இவ்வளவு பெரிய அசிங்கங்கள் அரசுக்கு வந்துவிட்ட பிறகும் கூட செந்தில் பாலாஜியை கைவிட நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலினால் முடியவில்லை. என்ன காரணம் என்றால், எல்லா ரகசியங்களும் உள்ளடங்கி இருக்கின்ற ஒரு இடத்தை காட்டி கொடுப்பது அல்லது கைவிடுவது என்பது ஸ்டாலினுக்கு முடியாத ஒன்று.
இவ்வளவு தெளிவாக ஊழல் என்று தெரிந்த பிறகு ஒரு பெரிய ஆச்சரியம் உங்களுக்கு சொல்லுகின்றேன். 2003-04 இவர்களெல்லாம் மந்திரிகளாக இருக்கிறார்கள். பிறகு லஞ்சம் வாங்குகிறார்கள், பிறகு கட்சி மாறுகிறார்கள், ஆட்சிகள் மாறுகின்றன. நம்முடைய எந்த செந்தில் பாலாஜியின் மீது ஏன் வழக்கு தொடுக்கவில்லை என்று ஸ்டாலின் கேட்டாரோ அவரையே தன்னுடைய மந்திரியாக ஆக்கி கொள்ளுகிறார். ஆக்கி கொண்டு உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. ரொம்ப அதிசயமான தீர்ப்பு அது. செந்தில் பாலாஜி நீதிமன்றத்திலே சொன்னார், நான் வாங்கிய பணத்தை வேலை போட்டு தருகிறேன் என்று சொல்லி கண்டக்டர்களிடமும் டிரைவர்களிடமும் நான் வாங்கிய பணத்தை திரும்ப கொடுத்து விட்டேன். ஆகவே நாங்கள் சமரசப்படுத்தி கொண்டு விட்டோம். இந்த வழக்கை நீங்கள் திரும்ப பெறலாம், இந்த வழக்கை கைவிடலாம் என்று உயர்நீதிமன்றத்தில் அவர் ஒரு மனு தாக்கல் செய்தார். இதை உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. உயர்நீதிமன்றம் கரைபட்ட இடங்களிலே அது ஒன்று. சாதாரண நீதிமன்றங்கள் என்பவை வேறு. ஆனால் உயர்நீதிமன்றம் என்பது அரசியல் சட்டத்தை பாதுகாக்கின்ற ஒரு பெரிய அமைப்பு. அந்த அமைப்பில் வாங்கிய லஞ்சத்தை திருப்பி கொடுத்து விட்டேன் என்று சொன்ன மனிதர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். பிறகு உச்ச நீதிமன்றம் இதை கேள்விப்பட்டு பதறி போய் உலக நாடுகளெல்லாம் இந்திய நீதி அமைப்பை கேலி செய்யும், காரி துப்பும் என்று அஞ்சி இந்த வழக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று புலனாய்வுத்துறைக்கு அது கட்டளையிட்டது. அதன் காரணமாக அந்த வழக்கு உயிர்ப்பிக்கப்பட்டது. இவர்கள் எல்லா நீதிமன்றங்களையும் சாப்பிட்டு விடக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். நீதிபதியை வளைப்பார்களோ நீதியை வளைப்பார்களோ ஏதோ ஒன்று, எல்லா வகையிலும் அவர்கள் அதை முடித்து கொண்டு விடுகிறார்கள். நான் கேட்கிறேன், மந்திரியாக இருக்கின்ற ஒருவர் சிறைக்கு போன வரலாறு தமிழ்நாட்டிலோ இந்தியாவிலோ இல்லை. அவர்கள் சிறைக்கு போகின்ற காலம் வருகின்ற போது தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு அப்பொழுதுதான் அவர்கள் சிறைக்கு போவார்களே தவிர தேசிய கொடி கட்டிய காரிலே மந்திரி பதவியோடு மாண்புமிகு அமைச்சராக சிறைக்கு போன வரலாறு கிடையாது. ஆகவே ஒரு ஜெயிலருக்கு ஒரு மந்திரியை எப்படி நடத்துவது என்பது தெரியாது. அது குறித்த சட்டங்கள் இங்கே இல்லை. ஏனென்றால் இதுவரையிலும் எந்த மந்திரியும் சிறைக்கு சென்றதில்லை. இப்பொழுது முதல் முறையாக சிறைக்கு செல்லுகின்ற நிலைமை ஒரு மந்திரிக்கு இருக்கிறது. இன்னும் கொஞ்ச காலம் கழித்த பிறகு முதலமைச்சரும் சிறைக்கு போவார். பிறகு நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மந்திரி சபையை புழல் சிறைச்சாலையில் நடக்கின்ற காலம் வந்தால் அதில் வியப்பதற்கு ஒன்றுமில்லை என்று நான் சொல்ல விரும்புகின்றேன். அவ்வளவு கேவலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் போய்கொண்டிருக்கிறது. அதைவிட இன்னும் சொல்லுகிறேன், ஒரு மந்திரி அல்ல, 3 மந்திரிகள் இப்பொழுது மீண்டும் விடுவிக்கப்பட்ட மந்திரிகள் மீண்டும் வழக்குக்குள்ளே இழுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு மந்திரி பொன்முடி, ஒரு மந்திரி நம்முடைய விருதுநகர் தங்கம் தென்னரசு, இன்னொரு மந்திரி சிவகாசியைச் சேர்ந்த KKSSR Ramachandran. இவர்களின் மீது இவர்கள் விடுவிக்கப்பட்ட நிலையிலிருந்து, இவர்கள் குற்றமற்றவர்கள் என்று விடுவிக்கப்பட்ட நிலையிலிருந்து மீண்டும் உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு இப்பொழுது அந்த வழக்கை திறந்து நடத்த தயாராகி கொண்டிருக்கிறது. இதுபோல உலகத்தில் கேட்டிருக்கிறோமா? நான் கேட்கிறேன். நம்முடைய உயர்நீதிமன்ற நீதிபதி பதறி போய் சொல்லுகிறார், பொன்முடியினுடைய வழக்கு விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு மாற்றப்படுகிறது. மாற்றப்பட்டு ஒரு மாத காலம் அவசரம் அவசரமாக அந்த வழக்கு நடக்கிறது. அந்த வழக்கு முடிந்து தீர்ப்பு சொல்லிவிட்டு மறுநாள் அந்த நீதிபதி ஓய்வு பெறுகிறார். அவர் ஓய்வு பெறுவதற்குள் இந்த வழக்குக்கு நீதி சொல்லிவிட வேண்டும் என்கின்ற அவசரமும், இத்தனை ஆவணங்களையும் சரிபார்க்க நேரமில்லாத நிலையிலும் கூட ஒரு தீர்ப்பையும் விடுதலை தீர்ப்பையும் அளித்துவிட்டு அவர் விடுதலையாகிறார். அவர் மட்டுமல்ல, தங்கம் தென்னரசு இதுபோல, KKSSR Ramachandran இதுபோல, இவர்களெல்லாம் நீதிமன்றங்களால் ஏன் விடுவிக்கப்பட்டார்கள் என்பது குறித்து உயர்நீதிமன்றம் அச்சம் கொள்ளுகிறது.
விழிப்புணர்வு உள்ள சமுதாயம் மாத்திரமே வாழுகின்ற சமுதாயமா இருக்கும். ஆகவே இந்த காங்கிரஸ் கட்சியினர் மிகப்பெரிய ஜனநாயக விரோதிகள். பல்லாயிரக்கணக்கான பேர் தமிழகத்துல சிட்டி பாபுல இருந்து கேரளா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் ராஜன், கர்நாடகாவில் பிரபல திரை நட்சத்திரம் ஸ்நேகலதா ரெட்டி, இப்படி பலரை கொலை செய்த ஜனநாயக விரோத தீய சக்தி இந்த காங்கிரஸ். அதோட ஊழல் திமுக சேர்ந்திருக்கு. It's a deadly cocktail against the country. அதனால இதை பற்றி மக்கள்கிட்ட சொல்றதுக்காக இன்னைக்கு பிரதானமா பத்திரிகை நண்பர்களை சந்திப்பதற்கு காரணம், இந்த 11 ஆண்டுகளிலே பொருளாதார ரீதியாக, இராணுவ ரீதியாக, சமூக ரீதியாக பாரத நாட்டினுடைய முகமே மாற்றப்பட்டிருக்கு. ஏனென்றால் 2014 பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான மாண்பு பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது உலக பொருளாதாரத்தில் 11வது இடத்திலே இருந்தது பாரத நாடு. இன்னைக்கு 4வது இடத்திற்கு வந்திருக்கு. நமக்கு முன்னாடி என்னென்ன நாடு இருக்கு? அமெரிக்கா, சைனா, ஜெர்மனி, அடுத்து இந்தியா. ஜப்பானை நாம பின்னுக்கு தள்ளி இப்ப 4வது இடத்துக்கு வந்திருக்கோம். ஆகவே உலக அரங்கிலே முன்னேறி கொண்டிருக்கின்ற நாடு அப்படின்னு சொல்லி ஆல்மோஸ்ட் உலக நாடுகள் it's developed nation ஒப்புக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். 4வது பெரிய பொருளாதாரம். அதோடு மட்டுமல்லாம இப்ப சமீபத்துல தான் ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது. இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நாம பார்த்தது என்ன? அதோட ஹீரோ யாரு? டெக்னாலஜி.
நீங்க பாத்தீங்கன்னா போன மாசம், இப்ப ஜூன் மாசம் 6ஆம் தேதி இரவு ஆபரேஷன் சிந்தூர் நாம துவங்கினோம். நீங்க பார்த்தா அந்த 4 நாளுக்குள்ளாக 6 இரவு 1:05 1:30 நாம பாகிஸ்தானுக்குள் சென்று அங்கு இருந்த பயங்கரவாத அமைப்புகளை நீங்க பார்க்கணும். இன்னைக்கு உலக சீனரியோ நீங்க பார்த்தா மாசக்கணக்கா கல்ஃப் வார் நடந்துட்டு இருக்கு, இஸ்ரேல் வர்சஸ் அதர்ஸ். அதே மாதிரியா 2 ஆண்டுகளுக்கு மேலாக உக்ரைனுக்கு எதிராக ரஷ்ய யுத்தம். ஆனால் நம்முடைய துல்லிய தாக்குதல் மூலமாக பாகிஸ்தான் இராணுவத்தை தொடல, நம்ம அப்பாவி பாகிஸ்தான் மக்களை தொடல. ஆனால் பாகிஸ்தானில் நமக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பயங்கரவாத முகாம்களை மட்டும் அழிச்சோம். இருந்தாலும் பாகிஸ்தான் மிக மோசமான மக்கள் விரோத நடவடிக்கையில ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற 16 பேரை பொதுமக்களை சுட்டு கொன்னாங்க. அதனால ஆபரேஷன் சிந்தூர் துவங்கினோம். 4 நாள்ல பாகிஸ்தான் மண்டியிட்டது. Now everything is clear. ஏன்னா பாகிஸ்தானுடைய ராணுவ மந்திரியே என்ன சொல்லியிருக்கார், நாங்க தான் கேட்டோம், போர் நிறுத்தம் வேணும்னு நாங்க தான் கேட்டோம். இது ட்ரம்ப் எல்லாம் சொல்லல, நாங்க இந்தியாவை கேட்டோம், இந்தியா ஒப்புக்கொண்ட. நீங்க எது புத்திசாலித்தனம்? போரை நீட்டித்து கொண்டே போவது புத்திசாலித்தனம் இல்லை. ஆனால் அதுக்காக எதிரிக்கு இடம் கொடுக்கலாமா? அதுவும் தப்பு. ஆகவே அந்த மாதிரியாக ஒரு ஜனநாயக ரீதியாகவும் இருக்கணும், எதிரிக்கு பயங்கரவாதத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு சொல்லணும். அந்த மாதிரியாக செய்த மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய ஆட்சியில இதுவரை 1,50,000 ஸ்டார்ட் அப்ஸ் துவங்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றன. அதே மாதிரியா நீங்க இன்னைக்கு பார்த்தா டெலிமெடிசின், இன்டர்நெட் மூலமா சிகிச்சை பெறுபவர்கள் இந்த 10 ஆண்டுகள்ல 37 கோடி பேஷன்ஸ் இந்த டெலிமெடிசின் மூலமா. ஏன்னா இந்தியா வந்து இன்னைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கான மெடிக்கல் டெஸ்டினேஷன். அதனால டெலிமெடிசின் பயன்பெற்றவர்கள் 37 கோடி பேஷன்ஸ். அதே மாதிரியா இன்னைக்கு பார்த்தா ஆபரேஷன் சிந்தூர் நம்ம ஆரம்பிச்சதுல இருந்து அந்த 4 நாளுக்குள்ள பாகிஸ்தான் 700க்கு மேற்பட்ட ட்ரோன்களை அனுப்பியது. ஆனா அந்த ட்ரோன்ல இந்தியாவுக்குள்ள வந்து விழுந்த ட்ரோன் எவ்வளவு? ஒன்னே ஒண்ணு ஜலந்தர்ல, அதுவும் வெடிக்கலையா. சீனா கிட்ட இருந்து குழந்தைகளுக்கு கூட ஏரோப்ளேன் வாங்கி கொடுக்கக்கூடாது, அது சப்ஸ்டாண்டர்டா தான் இருக்கும். அங்கிருந்து கிராக்கரை வாங்கினா வெடிக்காது. அந்த மாதிரியா 700 ட்ரோனும் விண்வெளியிலேயே தடுத்து அழிக்கப்பட்டது. அதுக்கு காரணம் என்ன? இந்தியாவுல இப்ப ட்ரோன் கம்பெனிஸ் 550 கம்பெனிகள் இருக்கின்றன. அதுல 100 கம்பெனி டிஃபென்ஸ் செக்டார்ல ஆக்டிவா இருக்கு. நீங்க பார்த்தால் இந்த 10 ஆண்டுகள்ல மட்டும் நம்ம டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் ஆயுதங்கள் ஏற்றுமதி 25,000 கோடியை தாண்டி இருக்கும். நம்ம நாட்டுல பட்ஜெட்லயே அதிகமா செலவாகுது எது? Defence budget. இப்போ அந்த டிஃபென்ஸ் பட்ஜெட்ல நம்ம தேவையை பூர்த்தி செய்து கொள்வதோடு 25,000 கோடிக்கு நாம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம்.